வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம புதினா இலைக்கீரையை வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா அப்போ தான் நமக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்க ஆரம்பித்து ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். புதினா இலைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் vitamin A, C, D, E போன்ற பல்வேறு விட்டமின்ஸ், ஊட்டச்சத்துக்கள், மினரல்ஸ்லாம் இருக்குது. இது நம்மளுடைய உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகப்படுத்துறதுல ஆரம்பித்து செல்களை சேதமடையாமல் வந்து பாதுகாக்கிறது வரைக்கும் நாள்பட்ட நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதையெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வாமை மற்றும் ஆஸ்துமா நீங்கி போவதற்கு புதினா இலைகளை எடுத்துக்கலாம். உங்களுக்கு அலர்ஜி, ஆஸ்துமா, மூச்சு விடுதலில் சிரமம் ஏற்படுவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்படுவது, காச நோயெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு புதினா இலை ஹெல்ப் பண்ணும். புதினா இலைகளில் ரோஸ்மரினிக் அமிலம் என்ற சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு, அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைந்து காணப்படுது. இது ஒவ்வாமை, அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய அலர்ஜி மற்றும் ஆஸ்துமா பிரச்சனை நீக்குவதற்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். ஸோ இருக்கக்கூடிய அந்த ரோஸ்மரினிக் அமிலம் தான் அலர்ஜி எதுவும் ஏற்படாமல், அதாவது குறிப்பிட்ட ஒரு என்விரான்மெண்ட்டில் நம்ம சுவாசிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு அந்த சுவாச அலர்ஜியை வந்து ஏற்படுத்தும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பிரச்சனைலாம் நீக்கிடும், ஆஸ்துமா பிரச்சனைலாம் சரி பண்ணிடும். வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினாவில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வந்து நிறைந்து காணப்படுது. இது பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் பற்களில் மஞ்சள் கரை போல பிளேக் படிவதை சுத்தம் செய்யறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் இது வந்து பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தை நீக்கி வாய் மற்றும் பற்களை இயற்கையாகவே ஆரோக்கியமாக நமக்கு வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால உமிழ் நீரினுடைய தரம் உங்களுக்கு மேம்படும். தாடை பல் அடர்த்தி உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஈறுகள் வந்து வலுப்பெறும். ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்களில் கரை உருவாதல், பற்சொத்தை ஏற்படுவது, பற்கூச்சம் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே சுவாச புத்துணர்ச்சி பெறுவீங்க. வாய் ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாத்துக்குவீங்க. அதுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கொள்ளணும். குமட்டலை நீக்குவதற்கு புதினா இலைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு புதினா ஒரு சிறந்த தீர்வாக கருதப்படுது. இப்போ நீங்கள் புதினாவை வந்து உட்கொள்வது காலையில் இந்த குமட்டல் ஏற்படக்கூடிய உணர்வுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா புதினா வந்து உங்களோட செரிமானத்திற்கு தேவையானங்களை என்சைம்களை வந்து செயல்படுத்துறதால இது குமட்டலை நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிடும். இதன்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாய்மார்கள் வந்து காலையில் வந்து குமட்டுறது இந்த மாதிரி அனுபவிக்கக்கூடிய அந்த குமட்டலை வந்து நீக்கிக்கிறதுக்கு புதினாவை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதினா வந்து உங்களுக்கு குமட்டலை நீக்கிறதுக்கு காரணம் அது செரிமானத்தை மேம்படுத்தி உணவுகள் ஏதாவது செரிக்காம இருந்தால் செரிக்க வச்சிரும். ஏன்னா உணவுகள் செரிமானம் ஆகாமல் இருக்கிறது தான் நமக்கு வந்து பார்த்தோம்னா அது அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் ஆரம்பித்து குமட்டல், வாந்தி, மயக்கம் எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு அந்த செரிமானத்திற்கு தேவையான என்சைம்களை செயல்படுத்தி குமட்டலை நீக்கிறதுக்கு அந்த புதினாவுடைய அந்த சுவாசமே நமக்கு வந்து போதுமானது. வாசனை நுகரும் பொழுது அந்த குமட்டல் பிரச்சனை வந்து சரியாயிடும். உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலும் குமட்டல் சரியாயிடும். முகப்பரு நீங்கி போவதற்கு புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினா இலைகளில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் எல்லாமே முகப்பருவை நீக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் இது வந்து சருமத்தை அமைதியாக வைக்கிறதுக்கும் மென்மையாக வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதாவது சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு கொடுக்கும். இதை தவிர புதினா இலைகளில் அதிக அளவு சாலிசிலிக் அமிலம் இருந்திருக்கு. இது முகப்பரு மற்றும் சருமத்தில் ஏற்படக்கூடிய கரைகளை எதிர்த்து போராடி அந்த கோடுகள் ஏற்படுவது, சருமத்தில் இருக்கக்கூடிய புரதம் கோலஜன் உற்பத்தி தடைபடுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீக்கப்பட்டு சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்களை நீக்கி முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான ஒரு தோல் அமைப்பு, சுருங்கிய தோல் அமைப்பெல்லாம் இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு சருமத்தை நமக்கு வந்து கொடுக்கும். எப்போதுமே சருமம் சார்ந்த பிரச்சனைகள் விடுபடணும்னா புதினா இலைக்கீரை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான் அந்த முகப்பருவை அதை நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஜலதோஷம் நீங்கி போவதற்கு புதினா இலைக்கீரை எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீசன் வந்து சேஞ்ச் ஆகிறதால, பருவநிலை மாற்றத்தால் பலருக்கும் பல்வேறு நோய்கள் வந்து ஏற்படும். அதிலும் குறிப்பாக சீசன் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அந்த கோடை காலத்துலேருந்து குளிர்காலம் மழைக்காலம் வரும்போது சளி, இருமல், ஜலதோஷம் எல்லாம் பொதுவாக நிறைய பேருக்கு வந்து அஃபெக்ட் ஆகிடும். ஸோ அவங்களுக்கெல்லாம் சிறந்த தீர்வாக புதினா இலைகள் வந்து அவங்க எடுத்துக்கலாம். இந்த புதினா இலைகள் வந்து சளி மற்றும் ஜலதோஷத்தை குணப்படுத்துறதுக்கு உதவக்கூடிய சிறந்த தீர்வாக இருக்கு. மேலும் புதினாவில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருமலால் ஏற்படக்கூடிய எரிச்சலை போக்குவதற்குமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜலதோஷம் இருக்கவே இருக்காது. சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளுமே இருக்காது. வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய புதினா இலைகள். இன்று பலருக்கும் வந்து மோசமான உணவு முறையால் வயிற்று வலி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருப்போம். ஸோ இதுக்கு வந்து அவங்க புதினா இலைகள் வந்து எடுத்துக்கொண்டாங்க அப்படின்னா புதினா இலைகள் வந்து இயற்கையாகவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கொடுக்கும். ஸோ அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் வந்து கொடுக்கும். இது வந்து உட்கொள்வதன் மூலமாக வயிற்றில் ஏற்படக்கூடிய எந்த விதமான வீக்கத்தையுமே நம்மளால் குறைக்க முடியும். புதினா இலைகள் வந்து அஜீரணத்தை போக்குவதற்கு ஹெல்ப் பண்ணிடும். அதாவது உணவுகள் ஏதாவது செரிமானம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து சரி பண்ணிடும். அதனால் அந்த குமட்டல், வாந்தி, மயக்கம் இது மாதிரி எதுவுமே இருக்காது. அசிடிட்டி பிரச்சனை, நெஞ்செரிச்சல்லாம் நமக்கு வந்து எதுவும் அமிலத்தன்மை எதுவும் இருக்காது. ஸோ உணவுகள் வந்து செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளையுமே வெளியேற்றிட்டு எந்த விதமான வயிற்று வலியோ, வயிற்று உப்புசமோ, வயிறு சார்ந்த பிரச்சனைகளோ, அதே போல் அந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் என எதுவுமே இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே மேம்படுத்தி வயிறு மற்றும் குடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி ஆரோக்கியமாக அதை பராமரிக்கக்கூடியது புதினா இலைகள் தான். ஸோ தொடர்ந்து புதினா இலைகள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.